அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற பதிவு மிகவும் முக்கியமான ஒரு நாளை பற்றி தான். முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த ஒரு நாளான பங்குனி உத்திரம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பற்றி தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. பங்குனி உத்திரத்தின் சிறப்புகள், பங்குனி உத்திரத்தில் நம்ம என்னென்ன செய்ய வேண்டும், அப்படி செய்வதனால் நமக்கு என்னென்ன பலன் கிடைக்கும், எப்படி விரதம் இருப்பது, எத்தனை நாட்கள் விரதம் இருப்பது, இப்படி எல்லாமே இந்த ஒரே பதிவில் பார்ப்பீங்க. கண்டிப்பாக நம்ம சேனலில் முதல் தடவையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு லைக்கும் வந்து கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். பெரும்பாலும் முருகப்பெருமானுக்கு நிறைய நாட்கள் வந்து உகந்த நாட்கள் சொல்லலாம். செவ்வாய்க்கிழமை, சஷ்டி, கிருத்திகை, கந்த சஷ்டி, தைப்பூசம், இப்படி நிறைய சொல்லலாம். அதே போல் பங்குனி உத்திரமும் முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த நாள். அது மட்டும் இல்லாமல் இந்த பங்குனி உத்திரத்துக்கு பார்த்திங்கன்னா நிறைய சிறப்புகள் இருக்குது. அன்றைய தினத்துக்கு நிறைய தெய்வங்களின் திருமணமும் இந்த நாளில் நடைபெற்றிருக்குங்க. சிவபெருமான் பார்வதி தாயாருக்கும், ராமர் சீதைக்கும், மீனாட்சி சுந்தரேஸ்வரர், அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமான் தெய்வயானியை திருமணம் செய்த நாளும் இந்த நாள் தான். இந்த நாளில் திருமணமாகாதவர்கள் வேண்டி விரதம் இருந்து குறிப்பாக வந்து முடிஞ்சால் இருபத்தோரு நாட்கள் இருக்கலாம், அல்லது பதினோரு நாள், ஒன்பது நாள், ஐந்து நாள். இது எதுவுமே முடியலன்னா அன்றைய தினம் மட்டுமாவது ஒரு பொழுது இருந்து விரதம் இருந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா பூஜை செஞ்சோன்னா கண்டிப்பாக திருமணம் கை கூடுங்க. எல்லா கோயில்லையுமே முருகர் ஆலயங்களில் அன்றைக்கி திருமணம் நடைபெறும். அப்படி திருமணம் ஆகாதவங்க விரதம் இருந்து கூடுமானவரை இருபத்தோரு நாட்கள் இருந்தால் நல்லது. நல்ல கணவன் வந்து பெண்ணுக்கும், இப்போ வந்து ஆணுக்கு திருமணம் ஆகலைன்னா நல்ல மனைவியும் வந்து கிடைப்பாங்க. மாங்கல்ய சரடு வந்து வாங்கி கொடுக்கலாம். அந்த திருமணத்தில் கலந்து கொண்டு நீங்கள் வந்து அந்த திருமணம் முடிஞ்ச உடனே நீங்கள் வந்து கொடுக்கலாம். அங்கே வர பக்தர்களுக்கு கொடுக்கறதுனால நல்ல ஒரு வாழ்க்கை துணை வந்து அமையும். திருமணம் ஆகாதவர்கள் மட்டும்தான் அந்த விரதம் இருக்கணுமானா கண்டிப்பாக கிடையாதுங்க. குழந்தை இல்லைனாலும் அவங்களும் வேண்டிக்கிட்டே விரதம் இருக்கலாம். கடன் பிரச்சனை இருக்குனாலும் அவங்க இருக்கலாம். நோய் நொடிகள் தீரணும்னாலும் அவங்களும் இருக்கலாம். குழந்தைகள் கல்வியில் மேன்மை பெறணும் அப்படின்னு நம்ம வேண்டிக்கிட்டே இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம சொந்த வீடு கனவு நிறைவாகணும். ஏன்னா நிறைய பேருக்கு இதுதாங்க பிரச்சனையே. சொந்த வீடு வந்து இல்லை, வாடகை வீட்டிலேயே எவ்வளோ நாள் நம்ம இருக்குதுன்னு கஷ்டப்படுவாங்க. சில பேருக்கு பணம் இருந்தும் சொந்த வீடு கட்ட முடியாது, ஏதோ ஒரு தடங்கள் வரும். ஸோ அவங்களும் இந்த பங்குனி உத்திரம் விரதம் இருந்து பாருங்கள். உங்களால் முடிந்தால் எத்தனை நாட்கள் இருக்க முடியுமோ அத்தனை நாள் இருக்கலாம். இதில் முக்கியமாக என்ன ஒன்று, அன்னைக்கு வந்து அந்த இருபத்தோரு நாள் இருக்கீங்களா, இங்கே எத்தனை நாள் இருக்கீங்களோ அசைவம் மட்டும் சாப்பிடக்கூடாது. வேறு ஒன்றும் ஸ்பெஷலாக கிடையாதுங்க. வீட்டிலே கூடுமானவரை அசைவம் சமைக்காமல் இருக்கிறது நல்லது. அப்படி தவிர்க்க முடியல, குழந்தைங்க சாப்பிட்றாங்கன்னா சமைச்சு கொடுக்கலாம், தப்பு இல்லை. நீங்கள் மாலை அணிந்தும் விரதம் இருக்கலாம், மாலை அணியாமலும் விரதம் இருக்கலாம். அது அவங்கவுங்க விருப்பத்தை பொறுத்து தான். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா அசைவம் தான் எடுத்துக்காதீங்க. இருபத்தொரு நாளோ ஒன்பது நாளோ ஐந்து நாளோ உங்களுடைய விருப்பம் தான். இதுதான் முக்கியமானது. அடுத்ததாக எத்தனை நாள் வந்து இருந்தால் இருபத்தோரு நாள் வரும்ன்றதை நம்ம பார்க்கலாம். அதாவது வருகிற சனிக்கிழமைங்க இருபத்தி ரெண்டு மூணு இரண் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த நாள்ல இருந்து நீங்கள் இருந்தீங்கன்னா ஏப்ரல் பதினோராம் தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தோரு நாள் உங்களுக்கு வந்து விரத முறை வந்துடும். இல்லை பதினோரு நாள் விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலேருந்து இருந்தீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பதினோராம் தேதி பதினோரு நாள் வரும். இதில் என்ன ஒரு சிறப்புனா, இந்த பதினோரு நாள் விரதம் இருக்குங்களா, ஏப்ரல் ஒன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை, அது மட்டும் இல்லாமல் அன்றைக்கி கிருத்திகையும் சேர்ந்து வருது. ஸோ அன்றைய தினத்துலேருந்தும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். அப்படி இல்லை நான் ஒன்பது நாட்கள் இருக்கிறேன் அப்படின்னாலுமே நீங்கள் மூணாம் தேதி ஏப்ரல் மூணாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு வளர்ப்பிறை சஷ்டிங்க. அன்னிலேருந்து நீங்கள் கணக்கெடுத்தாலும் ஒன்பது நாட்கள் விரத முறை வந்து உங்களுக்கு வரும். உங்களால் எத்தனை நாட்கள் இருக்க முடியுதோ அத்தனை நாட்கள் நீங்கள் விரதம் இருந்துக்கலாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன என்ன, பங்குனி உத்திரத்தன்று நம்ம என்னென்ன செய்யணுன்றதை இந்த பதிவில் நம்ம இப்போ பார்க்கலாம். நம்ம வீட்டு பக்கத்தில் கண்டிப்பாக எந்த கோயில் இருந்தாலுமே முருகருக்கு அபிஷேகம் ஆராதனை நடைபெறும். அப்படி அபிஷேகம் ஆராதனை நடைபெறுதுன்னா அபிஷேகத்துக்கு தேவையான பால், தேன், தயிர், பழ வகைகள் என்ன கேட்குறாங்களோ அதை வந்து வாங்கி கொடுங்க, ரொம்ப நல்லது. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முருகர் தெய்வானை திருமணம் நடைபெறும், முருகருடைய ஆலயங்களில் நடைபெறும். அந்த திருமணத்தில் போய் கண்டிப்பாக கலந்துக்கோங்க. இதனால் நம்முடைய செல்வ நிலை என்பது உயரும், நமது பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். திருமணத்துக்கும் செல்வத்துக்கும் என்ன இருக்குன்னு சொல்லி யோசிப்பீங்க. எப்போவுமே பார்த்தீங்கன்னா மங்களமான நிகழ்வு வீட்டில் கூட காலைல எழுந்தோடனே நாதஸ்வர ஓசை வந்து ஒலிக்க விடணும்னு சொல்லுவோம். ஏன்னா மங்கள ஓசை கேட்குற இடத்துல தான் அனைத்து வகையான செல்வங்களும் இருக்கும். முருகை தெய்வானை திருமணத்தை பார்க்குறது அதை விட பெரிய சிறப்புங்க. அதனால தான் கண்டிப்பாக உங்களால் முடிந்தால் திருமணத்தில் போய் கலந்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் உங்களுக்கு என்னென்ன வேண்டுதல் இருக்கோ, சில பேர் காவடி எடுக்கணும்னு சொல்லி வேண்டியிருப்பீங்க, மடிப்பிச்சை எடுக்கிறேன்னு சொல்லி வேண்டியிருப்போம். இந்த மாதிரி வந்து பால் குடம் எடுக்கிறேன்னு சில பேர் வேண்டியிருப்போம். நம்ம என்ன வேண்டுதல் வச்சுருக்கோமோ அந்த வேண்டுதலை நிறைவேற்ற ரொம்ப உகந்த நாள்னால் அந்த பங்குனி உத்திரந்தாங்க. அதனால் கண்டிப்பாக உங்கள் வேண்டுதலை நிறைவேற்றுருங்க. இது மட்டும் இல்லாமல் ஏழை எளியவர்களுக்கு உங்களால் உதவ முடியும்னா உணவு, உடை, ஏதாவது பண உதவி இப்படி செய்யுங்க. அதாவது உங்களுக்கே தெரியும் இல்லையா, ஒரு சில பேர் இருப்பாங்க ரொம்ப கஷ்டப்படுறவங்களா இருப்பாங்க. இப்போ ஸ்ட்ரீட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இந்த வெயிலுக்கு ஏதாவது புடவை வாங்கி கொடுக்குறது, சாப்பாடு வாங்கி கொடுக்குறது, இல்லை பண உதவி கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் செய்யும் போதும் கண்டிப்பாக அந்த உங்களுடைய கர்ம வினையும் குறையும். அது மட்டும் இல்லாமல் ஒரு மடங்கு பலன் கிடைக்கிற இடத்துல உங்களுக்கு அன்றைக்கி நூறு மடங்கு வந்து பலன் கிடைக்கும். உங்களால் என்னெல்லாம் செய்ய முடியுமோ தான தர்மங்கள் அன்றைய தினம் கண்டிப்பாக செய்யுங்க. ரொம்ப மனசுக்கு நிறைவாக முருகப்பெருமானை நம்பி நீங்கள் விரதம் இருங்க. நம்ம வந்து இந்த இருபத்தோரு நாளுமே உங்களுக்கு தெரிந்த முருகன் பாடலை வந்து பாருங்கள். கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், வேல்மாறல், கந்தர் அனுபூதி, திருமுருகாற்றுப்படை, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது இல்லைங்களா? ஸோ உங்களுக்கு வந்து எதெல்லாம் தெரியுமோ நீங்கள் வந்து யூடியூப்பில் போயிட்டு சர்ச் பண்ணாலும் கூகுளில் போய் சர்ச் பண்ணாலே பார்த்தீங்கன்னா அந்த பாடல்லாம் வந்துடும். ஸோ அந்த பாடல் உங்களால் பாட தெரியலனா கூட நீங்கள் வந்து ஒலிக்க விட்டுட்டு அதை அப்படியே உட்கார்ந்து கேளுங்க. மனசு முழுக்க முருகப்பெருமானை நினச்சிக்கிட்டு விரதம் இருந்து பாருங்கள். நீங்கள் நினைக்கவே முடியாத அளவுக்கு மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் அடுத்து அடுத்து நடக்கும். இதை கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா தைப்பூசம் விரதம் இருந்தேன். நான் ஒன்பது நாட்கள் தான் இருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நாள் நல்லா இருக்க முடியுது. கடைசி ஒரு ரெண்டு நாள் ரொம்ப உடல்நிலை பாதிக்கப்பட்டுச்சு. நிறைய பேர் சொல்லுவாங்க முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்தாலே நிறைய வந்து சோதனைகள் கொடுப்பாருன்னு. சோதனைகள் கொடுப்பார் தான். ஏன்னா அப்போவும் நீங்கள் வந்து அவரை இறுக்கமாக பிடிச்சிக்கிறீங்களான்னு பார்க்க தான். அதனால் நம்பிக்கையோடு இருங்க. நீங்கள் என்ன வேண்டுனாலும் நூறு சதவீதம் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல மாற்றமும் வந்து நீங்கள் நினைக்கவே முடியாத மாற்றங்கள் வாழ்க்கையில் அடுத்து அடுத்து உங்களுக்கு நிகழும். நான் என்னுடைய தைப்பூசம் விரதத்தப்போ பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டிருந்தேன். ஸ்டார்டிங்கில் வேல் ஆடின காட்சி போட்டிருந்தேன் பார்த்தீங்கன்னா, அது என்னுடைய பூஜை அறையில நடந்த விஷயம். ஜஸ்ட் now இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி கூட ஒரு சிஸ்டர் ஆறால் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணி அந்த வீடியோ எனக்கு கொஞ்சம் அனுப்ப முடியுங்களா, நான் வந்து ஒரு சேனல் வச்சுருக்கேன், இந்த மாதிரி அதிசயங்கள்லாம் எடுத்து போடுறேன், அதை போடட்டுமான்னு கேட்டாங்க. எனக்கு வந்து அவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுற ஐடியா வந்து மனசுக்கு வந்து தோணலை. அதனால் நான் சொல்லிட்டேன், இல்லை சிஸ்டர் சாரி கோச்சிக்காதீங்கன்னு. அவங்களும் அது பெருசாக எடுத்துக்கல, ஓகேன்னு சொல்லிட்டாங்க. இந்த கரெக்டாக அந்த வீடியோ எடிட் பண்ணும்போது அவங்க எனக்கு கால் பண்ணுறாங்க. அப்போ நான் நினச்சிக்கிட்டேன் முருகப்பெருமான் அந்த வீடியோவும் இதில் ஆட் பண்ண சொல்லி நமக்கு வந்து அறிவுறுத்துறாரோ அப்படின்றதுக்காக தான் நான் ஸ்டார்டிங்கில் ஆட் பண்ணேன். இல்லைன்னா நான் ஃபோட்டோஸ் தான் எடுத்து வச்சுருந்தேன், வீடியோ வந்து நம்ம பண்ணலான்னு சொல்லிட்டு. இதேமாரி ஒரு சில விஷயங்கள் உள்ளுணர்வுகள் வந்து நமக்கு வந்து யார் மூலியமாகவோ முருகப்பெருமான் வந்து அறிவுறுத்துகிற மாதிரி இருக்கும். ஸோ இதுமாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. இன்னும் நிறைய அதிசயங்கள் வந்து எனக்கு அனுப்பிட்டே இருக்கிறாங்க ஒவ்வொருத்தராக. அது ஒரு பதிவு நான் உங்களுக்கு போடுறேன். நிறைய பேர் வந்து கூட்டு பிரார்த்தனை செய்ய சொல்லியும் எனக்கு வந்து மெசேஜ் பண்ணிகிட்ருக்காங்க. அதுவும் கண்டிப்பாக நான் அடுத்தடுத்து வந்து லைவாகவே பண்ணலான் இருக்கேன். கூட்டு பிரார்த்தனை கண்டிப்பாக கூடுமான விரைவில் அதுவும் நான் கொண்டு வரேன். இவ்வளவு நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்களுடைய உறவினர்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும் இல்லையா? Thank you, take care, bye. வாழ்க வளமுடன். ஆறுமுகம் அளித்திலும் அனுதினமும் ஏறுமுகம்.